நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமருக்காக ஒரு காதுகுத்து ஃபங்க்ஷனுக்காக செஞ்சு கொடுத்த ஒரு 21 பிளேட்ஸ்க்கான வருஷ தட்டு பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போறீங்க. இந்த கஸ்டமர் நம்மளை முத முதல்ல அவங்க வீட்டு எங்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக 2020ல் நம்மளை புக் பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்மளோட ஒர்க் பிடிச்சிருந்து அப்போ இருந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் எது நடந்தாலும் ரெகுலராகவே நம்மளை தாங்க புக் பண்ணுவாங்க. இந்த தடவை அவங்களோட சிஸ்டர் இந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம கிட்ட புக்கிங் பண்ணியிருந்தாங்க. இந்த கஸ்டமர் சென்னைன்றதுனால திங்ஸ் எல்லாமே வந்து நம்மளே பார்த்துக்க சொல்லிட்டாங்க. ஸோ பொருள், பிளேட்ஸ் எல்லாமே வந்து நம்மளே பர்ச்சேஸ் பண்ணி பேக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த கஸ்டமர் கேட்டபடி எல்லாமே வந்து பீச் கலரில் வந்து நெட் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிலே வந்து full and full net packing பண்ணிட்டு ஒரு சில பிளேட்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பனில் டெக்கரேட் பண்ண மாதிரி கேட்டாங்க. ஸோ அதே மாதிரி பண்ணி கொடுத்தோம். ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நம்மளோட ப்ரூச் ஒர்க் வந்து வச்சிருந்தோம். ஸோ பார்க்கவே ரொம்ப அந்த லைட்டிங் செட்டிங்ஸில் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த பிளேட்ஸ் எடுத்துகிட்டு போய் மண்டபத்தில் டிஸ்ப்ளே பண்ண உடனே எல்லாரோட கண்ணும் நம்மளோட பிளேட்ஸ் மேலே தான் இருந்தது. அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ நிறைய பேர் என்கொயரியும் பண்ணாங்க. லாஸ்ட் மினிட்ல இந்த கஸ்டமர் ஜுவல்ஸும் ப்ளஸ் வந்து ட்ரெஸ்ஸும் வச்ச மாதிரி ஒரு ரெண்டு பிளேட் ரெடி பண்ணி தர சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்பாட்டில் கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம். கஸ்டமர் அதனால ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்துச்சு. ஒர்க் நீங்கள் பண்ணி கொடுத்த ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு ஃபீட்பேக்கும் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபீட்பேக் வந்து வீடியோட லாஸ்ட்ல அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்க. வேறு ஊர்ல இருந்து நம்மளை நம்பி ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வந்து நம்ம ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நினச்சோம். அவங்க நினச்சதை விட ஒரு படி மேலே போய் நல்லா பெட்டராக பண்ணி கொடுத்தோம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையோட அந்த மண்டபத்துல வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோட நாங்கள் வெளியே வந்தோம். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த பேக்கிங்கோட மேலும் டீட்டெயில்ஸ் அறிய ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.